அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம முடியை பற்றி தான். நான் நிறைய வந்து இந்த முடி வளர்கிறதுக்காக நிறைய குறிப்புகள் போட்டிருக்கேன். பெரிய விளாக் கூட நிறைய போட்டிருக்கேன். ஆனாலும் அது மேலே நிறைய ஆசை இருக்குங்க. இப்போ நான் கூட ஒரு வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை அப்படியே எடுத்துக்காம எத்தனை பேர் இதையே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் நோட் பண்ணுவேன். எத்தனை பேர் அந்த மாதிரி நோட் பண்ணியிருக்கீங்க? ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க அப்படின்னு முடி வளரும் அப்படின்னு போட்டிருந்தா உடனே அதை யூஸ் பண்ண மாட்டேன். இதை எத்தனை பேர் இதை வந்து சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். இது ரியலாக வந்து இதை இத்தனை நாள் குடித்தா முடி வளருமா, இதுக்காக எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் உண்மையாக ரியலாக இதை வந்து குடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு உண்மையாக வளர்ந்துருக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய பார்ப்பேன். இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய ஹேபிட் இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் எனக்காக செக் பண்ணது. என்னடா முடியை வந்து குட்டியாக இருக்குது, இவங்க வந்து முடி வளர்க்குறத பற்றி பேசுகிறாங்களா சொல்லாதீங்க. என்னோட பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு வந்து நல்லா முடி வந்து லென்த்தாக அடர்த்தியாக இருக்கும். சின்னதுலேருந்தே முடி வந்து அடர்த்தி தான். ஆனால் வந்து என்னதான் நம்மளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து முடி அடர்த்தியாக இருந்தாலும் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த ஹேர் லாஸ்ன்றது எல்லாருக்குமே இருக்குது. முடி வந்து ரொம்ப லாஸ் ஆகுது. நிறைய வந்து என்ன ஹெல்த்தி ஃபுட்டாக நம்ம தேடி தேடி சாப்பிட்டாலுமே இப்போ ஒரு விட்டமின் டேப்லெட் போய் நம்ம எடுக்கிறோம், ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுக்கிறோம், இல்லை ஒரு மாதம் எடுக்கிறோம், இல்லை ஒரு வாரம் எடுக்கிறோம்னாலே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதே வந்து நம்ம ஃபுட்டில் எடுக்கும்போது அந்த ரிசல்ட்டு ஒன் இயர் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம பிளட்டில் கலக்க அவ்வளோ டைம் எடுத்துக்குது. இந்த மாதிரியா நான் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது நம்ம ஒரு ஏஜுக்கு மேலே ஓகே நம்ம அப்போ வச்சிருந்த முடியை வந்து இப்போ கொண்டு வர முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நம்மளால முடியை மெயின்டைன் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள்லாம் நான் வந்து தேர்ந்தெடுத்து இதே மாதிரி நிறைய யூடியூப்ல பார்க்கறது, டாக்டர்ஸ் பேசுறதெல்லாம் கேட்கறது, சின்ன சின்ன குறிப்புகள்லாம் நிறைய வந்து நான் எனக்கு யூஸ் பண்ணி பார்க்கறது, அந்த மாதிரி செஞ்ச சில குறிப்புகளை உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த குறிப்புகளை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக முடி கொட்டுறது ஒரு ஓரளவுக்கு, அதாவது ஃபுல்லாக முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகுமானா நிச்சயமாக கிடையாது. ஓரளவுக்கு முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், ஓரளவுக்கு முடி அடர்த்தியாக வளரும், ஓரளவுக்கு கருமையாக நம்ம முடியை மெயின்டைன் பண்ண முடியும், முடியோட ஸ்ட்ரெச்சர் நல்லாயிருக்கும், முடி நல்லா ஷைனாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதுக்கெல்லாம் சில விஷயங்கள் வந்து குறிப்பாக நான் சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எதை வந்து செய்யலை, ஆனால் செய்யாத போது முடி அடர்த்தியாக இருந்துச்சு, அது வேற விஷயம். ஏன்னா அப்போ வந்து நம்ம சின்ன வயசு, நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த டெலிவரிக்கு அப்புறம் வர ப்ராப்ளம்லாம் அப்போ இருக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அப்போ எந்த விஷயம் செய்கிறோமோ செய்யலையோ நம்மளுக்கு முடி நல்லாவே இருக்கும். அப்போ எந்த விஷயம் நான் செஞ்சதே இல்லைன்னா தண்ணி நிறைய குடிக்கவே மாட்டேன். ஒரு பாட்டிலில் தான் நம்ம ஸ்கூலுக்குலாம் கொண்டு போவோம், அதை மட்டும் தான் குடிப்போம். ஆனால் இப்போ நான் செய்யக்கூடிய விஷயம் தண்ணி நிறைய குடிக்கிறேன், நம்பர் ஒன். அது வந்து நம்மளோட முடியை வந்து ரொம்ப ட்ரை ஆக்காமல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஸ்கேல்ஃப் வந்து ட்ரை ஆனால் டேண்ட்ரஃப் வரும், இன்னொன்று முடி கொட்டும். இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து வரும். ஸோ ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணுன்னா எல்லாருமே எண்ணெய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் வச்சோம் அப்படின்னா, தொடர்ந்து எண்ணெய் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக டேண்ட்ரஃப் அதிகமாக தான் ஆகுமே தவிர எண்ணெய் வைக்கிறதுனால நம்ம ஸ்கேல்ஃப் ட்ரை ஆகாமல் இருக்குமானா நிச்சயமாக கிடையாது. இது நான் வந்து எனக்கு செக் பண்ணிக்கிட்டது. எண்ணெய் வைக்கும் போது நிறைய அழுக்கு சேரும். டெய்லி தலை குளிக்கிறவங்க ஓகே எண்ணெய் வைக்கலாம். அதே மாதிரி டேண்ட்ரஃப் வந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எண்ணெய் வைக்கவே கூடாது. நான் டெய்லி தலைக்கு குளிக்க மாட்டேன், வீக்லி ட்வைஸ் அப்படி தான் குளிப்பேன்னா எண்ணெய் வந்து குளிக்கும் போது மட்டும் தான் எண்ணெய் வைக்கணும். மற்றபடி டெய்லி எண்ணெய் வச்சுட்டு வாரத்தில் ரெண்டு நாள் குளித்தாலுமே நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வரும். அப்போ எண்ணெய் வைக்கக்கூடாது, ட்ரையும் ஆகக்கூடாது, டேண்ட்ரஃப் வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரே வழி நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சதுக்கப்புறம் தலைக்கு வந்து நம்ம எண்ணெய் வச்சு மட்டும்தான் குளிக்கணும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லெண்ணெய் வச்சு குளிச்சா குளிர்ச்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நல்லெண்ணெய் வந்து எல்லாருக்கும் செட் ஆகிறது இல்லை. தொடர்ந்து குளிச்சுட்டே வந்தீங்கன்னா செட் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக நிறைய பேர் சைனஸு, எனக்கு உடனே கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் செட் ஆக மாட்டேங்குது. நல்லெண்ணெய் தான் வச்சு குளிக்கணுமானா அப்படி கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச எந்த ஆயிலாக இருந்தாலும், தேங்காய் எண்ணெய் இல்லை நம்ம வேற ஏதாவது ஆயில் வெளியிலேருந்து வாங்குறோம், இல்லை நம்ம வீட்லேயே காய்ச்சி யூஸ் பண்ணுற எந்த ஆயிலாக இருந்தாலும் அதை அப்ளை பண்ணிவிட்டு நாளைக்கு தலை குளிக்க போகிறோம்னா இன்றைக்கி ஈவினிங் அதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு நாளைக்கு நம்ம தலை குளிக்கலாம். இல்லை ரொம்ப நேரம் ஊறினாலும் எனக்கு செட் ஆகாது அப்படின்னா நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி எண்ணெய் நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலை குளிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வைக்கும் போது நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வராது. தலைக்கு குளிக்கும் போது முடியும் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால எண்ணெயை வந்து இப்படி தலையில வச்சு பயன்படுத்தணும். இது வந்து டேண்ட்ரஃப் கண்டிப்பாக நம்மளுக்கு வராது, தலையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் லேடிஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம தலையை வந்து முடியை முன்னாடி போட்டு டவல் வச்சு தட்டுவோம். நம்ம என்ன நினைப்போம்னா தட்டும் போது நம்மளுக்கு சிக்கலாக இருக்காது, கிளியர் ஆகிடும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுதான் நம்பர் ஒன்று ராங்குங்க. நானே இதை செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும் போது எனக்கு முடி பெருசாக இருக்கும். நானே அந்த மாதிரி வச்சு தட்டுவேன். தலையை தட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா வேர்க்கால்கள்லாம் ரொம்ப பலவீனமாக இருக்கும். நம்ம தலையில தண்ணி ஊற்றி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப வேர்க்கால்கள்லாம் ரொம்ப பலவீனமாக இருக்கும். அப்போ நீங்கள் தட்டும் போது எல்லா முடியுமே முக்கா முக்கா முடி, அதாவது சாரி மோஸ்ட்லி நிறைய முடி கொட்டுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தலைக்கு குளிச்சுட்டு வந்த உடனே தலையை வந்து வேகமாக தட்டக்கூடாது. இன்னொன்று, தலையை துவட்டும் போதும் நல்லா தேய்ச்சி தலையை வந்து நம்ம துவட்டுவோம். அந்த மாதிரி துவட்டாமல் மைல்டாக மெலிசான ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடிய டவலை வச்சு ரொம்ப மைல்டாக தலையை நம்ம வந்து துவட்டினா மட்டும்தான் முடி வந்து கொட்டாது. இன்னொரு விஷயம், நம்ம வந்து தலைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்போம், இல்லை வெளியில போகணும் அப்படின்னா ஈரத்தோடவே நல்லா சிக்கெடுப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தலை நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா, இந்த மாதிரி தலை காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சிக்கு எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பல்லு இருக்க சீப்பு, இந்த மாதிரி பெரிய பல் இருக்க சீப்பு வச்சு தான் நம்ம வந்து சிக்கு எடுக்கணும். இந்த மாதிரி சிக்கு இந்த மாதிரி சீப்பு வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு முடி கொட்டுறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். முடி வந்து நம்மளுக்கு கொட்டாது. நீங்கள் சிக்கு வந்து எவ்வளோ தலையில் இருந்தாலுமே இந்த மாதிரி சீப்பை வச்சு நம்ம வந்து சிக்கு எடுக்கும்போது முடி கொட்டுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அதனால சிக்கு எடுக்கும் போது ஈரமாக இருக்கும்போது சிக்கு எடுக்காதீங்க. ஈரமாக இல்லாமல் நல்லா முடி வந்து ட்ரை ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பெரிய பல்லு வச்சு சீப்பில் வந்து சிக்கு எடுங்க. அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு வந்துட்டு தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா நம்ம சிக்கெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு தலையில வந்து எல்லாம் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிடுச்சு, சிக்கு எடுத்து முடிச்சுட்டு கோனி டெயில் வந்து மேலே தூக்கி இங்கே போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மேலே தூக்கி போடலாம், அது தப்பு இல்லை. ஆனால் முடியை நல்லா டைட்டாக இழுத்து இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போடும்போது நல்லா நிறைய டைட்டாக முடியை நல்லா இழுத்து வச்சு நம்ம போடும்போது இந்த ஃப்ரண்ட்ல வந்துட்டு இங்கெல்லாம் வந்து முடி வந்து நிறைய கொட்ட ஆரம்பிக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே முடி இப்படி தான் இருக்கும். நெத்தி வந்து நேர் நெத்தி சொல்லுவாங்கல்ல, அதனால எனக்கு இப்படிதான் இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய முடி இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முடி மேலே ஏறிக்கிட்டே போயிருக்கும். அதுக்கு காரணமும் தலைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கோனிட்டையில மேலே தூக்கி டைட்டாக இறுக்கமாக போடுறது தான் அதுக்கு காரணம். ஸோ கோனிட்டையில கீழே இறக்கி லூஸாக போட்டு பழகுங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து நெத்தி வந்து நல்லா முடி மேலே போயிட்டே இல்லாமல் எப்பவுமே இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறமா என்ன மாதிரி எண்ணெய்லாம் போட்டால் முடி நல்லா வளரும்லாம் நிறைய கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மளுக்கு ஜீன்லேயே முடி நல்லா வளர்ச்சி இருந்ததுன்னா நல்லா முடி வளரும். ஒரு ஒரு சிலருக்கு ஒரு எண்ணெய் செட் ஆகும். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இப்போ ஒரு எண்ணெய் காய்ச்சி உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். நான் ஏன்னா யூஸ் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணது மட்டும் தான் நான் சொல்லுவேன். நான் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா முடி வளர்ந்துருக்கு. அதில் நான் ஒரு தப்பும் பண்ணியிருக்கேன். அந்த எண்ணெய் காய்ச்சி நான் தப்பு பண்ணி எனக்கு மிஸ்டேக்கும் வந்திருக்கு. அதை மறுபடியும் நான் சரி பண்ணி முடி நல்லாவும் வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் நான் வந்து அந்த எப்படி அந்த எண்ணெயை ரெடி பண்ணேன் அப்படின்றதுக்கும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ சொன்னது தான், நிறைய தண்ணி குடிக்கணும், அது ட்ரை ஆகாமல் பாதுகாக்கும். எண்ணெய் வைக்கணும்னா டெய்லி தலை குளிக்கிறவங்க டெய்லி எண்ணெய் வைக்கலாம். வீக்லி ட்வைஸ் தான் தலை குளிக்கிறீங்கன்னா தலை குளிக்கும் போது முன்னாடி மட்டும் எண்ணெய் வைங்க, தொடர்ந்து எண்ணெய் வைக்காதீங்க. அதே மாதிரி கோனிடெயில் போடும்பொழுது மேலே தூக்கி டைட்டாக போடாதீங்க, ஃப்ரண்ட்லலாம் முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி நம்ம வந்து துவட்டும் போது தலையை துவட்டும் போது ஈரத்தோட தலையை நல்லா தட்டாதீங்க. அதே மாதிரி முடி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சிக்கு எடுங்க. சிக்கு எடுக்கும் போது இந்த மாதிரி பெரிய பல்லு இருக்க கோம்பை யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பேசிக்காக நம்ம வந்து முடிய இருக்கிற நாலு முடியை பாதுகாக்கிறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். இது இது வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சொல்லணும்னு தோணுச்சு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஃபுட்டு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் நெல்லிக்காய் ஜூஸு, தயிர், கருவேப்பிலை, இந்த மாதிரிலாம் நிறைய நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். இன்னமும் நிறைய என்ன மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் நம்ம எடுக்கும்போது இன்னும் முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கொட்டாது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம். அப்புறம் என்ன ஆயில் நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்ங்க.